இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரிசி மாவில் கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது பூரண கொழுக்கட்டை. பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறது, அந்த அச்செல்லாம் வச்சு தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இதுக்கு அந்த தேவையான அச்சு எல்லாத்தையுமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப்பில் அழகாக பூ மாதிரி, மடக்கு கொழுக்கட்டை மாதிரிலாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து வெது வெதுப்பான தண்ணீர் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டு மாவை வந்து நல்லா பதத்தில் பிசைஞ்சு வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் பூரணம் வந்து நான் எப்படின்னா பாசிப்பயிறு வச்சு தான் ரெடி பண்ணேன். அதை வச்சு கொழுக்கட்டை பண்ணால் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாசிப்பயிறு, தேங்காய் துருவல், வெல்லம். பாசிப்பயிரை நல்லா கொழையா அவிச்சு எடுத்துகிட்டு தேங்காய் துருவல், வெல்லம்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த அச்சில் வந்து கொஞ்சமாக நம்ம ஆயில் விட்டு நம்ம கையிலையும் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கணும். மாவுலேயுமே கொஞ்சம் நம்ம நெய் சேர்த்து பிசைஞ்சாலுமே நல்லா சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. அந்த அச்சில் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு அந்த பூரணத்தையும் கொஞ்சம் வச்சு நல்லா அந்த க்ளோஸ் பண்ணி எடுத்தோம்னா அழகாக அந்த பூ ஷேப்பு, மடக்கு கொழுக்கட்டை, அந்த உருண்டை ஷேப்லாம் சூப்பராக வந்துடுங்க. சூப்பராக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் கொழுக்கட்டையை இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சு நல்லா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சூப்பரான சாஃப்டான அரிசி மாவு கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, அச்சு கொழுக்கட்டையும் கூட இதை சொல்லலாங்க. சூப்பரான ஒரு கொழுக்கட்டை ரெடி. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த உள்ளே வந்து அந்த பயறு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் அந்த அச்சு கொழுக்கட்டைனாவே ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க.